சொந்த பந்தம் இருந்தோம் அனாதையா நாங்க வெந்து எரியும் போது எப்படிங்க தூங்க? ஆத்து தண்ணி இருந்தோம் நீந்தலைய மீன்க ஆதரிக்க ஆள் இல்லையே யாரு இருக்காதாங்க. சொந்த பந்தம் இருந்தோம் அனாதையா நாங்க வெந்து எரியும் போது எப்படிங்க தூங்க? ஆத்து தண்ணி இருந்தோம் நீந்தலைய மீன்க ஆதரிக்க ஆள் இல்லையே யாரு இருக்காதாங்க. தாத்தா பாட்டி கதையெல்லாம் கற்பனையின் ஊத்து, அனுபவத்தின் கடவுளெல்லாம் அழுவதென்ன கூத்து. தாத்தா பாட்டி கதையெல்லாம் கற்பனையின் ஊத்து, அனுபவத்தின் கடவுளெல்லாம் அழுவதென்ன கூத்து. ஆனாதையா எங்களை விட்டாலும் நீ கொல்லி போட மகனே மறக்காதே. ஆனாதையா எங்களை விட்டாலும் கொல்லி போட மகனே மறக்காதே. பார்வை கெட்ட கண்ணுக்குள்ள பாசம் கெட்டு போகல, வேர்வை விட்டு காத்தது ஓ வீட்டுக்குன்னு ஆகல. பார்வை கெட்ட கண்ணுக்குள்ள பாசம் கெட்டு போகல, வேர்வை விட்டு காத்தது ஓ வீட்டுக்குன்னு ஆகல. பொத்தி மொத்தி வளர்த்ததெல்லாம் புத்தி வந்து பார்க்கல, கத்தி கத்தி கூப்பிடுறான் சாவுக்கு தான் கேட்கல. பொத்தி பொத்தி வளர்த்ததெல்லாம் புத்தி வந்து பார்க்கல, கத்தி கத்தி கூப்பிடுறான் சாவுக்கு தான் கேட்கல. ஆனாதையா எங்களை விட்டாலும் நீ கொல்லி போட மகனே மறக்காதே. ஆனாதையா எங்களை விட்டாலும் நீ கொல்லி போட மகனே மறக்காதே.
பேரம் பேத்தி வாசனைக்கு மூச்சு காத்து ஏங்குதே, பிஞ்சு கையில் அடி வாங்க பித்து பிடிச்சு போகுதே. பேரம் பேத்தி வாசனைக்கு மூச்சு காத்து ஏங்குதே, பிஞ்சு கையில் அடி வாங்க பித்து பிடிச்சு போகுதே. ஊரு மக்க சிரிப்ப பார்க்க மனசு கடந்து ஆடுதே, ஒருத்தரையும் காணாமலே உசுறு கடந்து வேகுதே. ஊரு மக்க சிரிப்ப பார்க்க மனசு கடந்து ஆடுதே, ஒருத்தரையும் காணாமலே உசுறு கடந்து வேகுதே. ஆனாதையா எங்களை விட்டாலும் நீ கொல்லி போட மகனே மறக்காதே.
ராஜஸ்தான்ல பிறந்தவங்க, வளர்ந்ததெல்லாம் குஜராத்து. நம்முடைய நாட்டுக்கு சுதந்திர போராளி மகாத்மா காந்தி கூட இவங்க நம்ம நாட்டுக்காக போராடி சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு மிகப்பெரிய தியாகி அம்மா. அம்மா பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய வயது 85. திருமணம் பண்ணிக்கல, சாது சன்னியாசியா பிரம்மச்சாரியா இறைவனே நோக்கி ஹரே ராமா ஹரே ராமா ராம் ராம் ஹரே ராம், கிருஷ்ணருடைய பக்தர், தீவிர ராமர் பக்தர். டெய்லியும் ராமர் மந்தராஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது 10,000 முறையும் 1000 முறையும் கட்டாயம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு கம்பல்சரி அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ 1008 முறை ராமா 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 சொல்கிறது தான் அவங்க அதிக உச்சரிப்பு. அதுவும் பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய மோட்சம் இன்னைக்கு வந்து ராமர் கோவிலில் ராமர் பூஜையில் ராமர் இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணுற நாளில், ராமருக்கு கும்பாபிஷேகம் ஆகிற நாளில் அம்மா காலையில் 6 மணிக்கு ராமருடைய திருப்பாதம் அடைஞ்சாங்க. அப்போ எவ்வளோ பெரிய ராமருடைய பக்தர் வந்து ராமர் மனதில் வைத்து ராமர்கிட்ட இன்னைக்கு கும்பாபிஷேகம் ஆகிற நாளில் இன்னைக்கு ராமருடைய திருப்பாதம் அடையிறாங்கன்னா எவ்வளோ பெரிய மோட்சம் பெற்ற ஒரு ஆன்மான்றது நீங்களே பாருங்கள். அம்மாவுக்கு வந்து இந்த நல்காரியமும் ஒரு மகனாக இருந்து கொல்லி வைக்க எனக்கு ஒரு பாக்கியம் கொடுத்த அம்மா தாய் திருப்பாதத்தையும் அம்மாக்கும் ஐயாக்கும் நான் வணங்கி அவங்க திருப்பாதத்தை நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு ராமர் உடைய சமர்ப்பணம். இன்னைக்கு நான் கோவிலுக்கு எல்லா கோவிலுக்கும் என்னை கூப்பிட்டாங்க. இன்னைக்கு ராமர் அபிஷேகம் இருந்தது. இன்னைக்கு காலையில் நான் ராமர் கோவிலுக்கு போகலான்னும் போது திடீர்னு எனக்கு ஒரு கால் தகவல் ஃபோனில் வந்தோடனே என் மனசில் தோணுச்சு, ராமா ராமரே வந்து சொன்ன மாதிரி என் பக்தருக்கு நீ போய் செய்தால் எனக்கு செய்த மாதிரி, நீ எந்த புரோரமுக்கு போவாத, எனக்கு அபிஷேகம் பண்ணணும்னு தேவையில்ல, என் பக்தனுக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி நீ கொல்லி வச்சா அது என்னுடைய திருப்பாதத்தில் நீ வைக்கிற மிகப்பெரிய காணிக்கை அருள் ஆசினாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 12:10க்கு அங்கே ராமரை பிரதிஷ்டை பண்ணுறோம். 12:10லேருந்து 1 மணி வரைக்கும் ராமரை பிரதிஷ்டை பண்ணாங்க. இங்கே அதே மாதிரி ராமர் பக்தரை அம்மாவை 12:10லேருந்து 1 மணி வரைக்கும் அவங்கள பிரதிஷ்டை பண்ணி இப்போ அண்ணாமலையார் சாட்சியாக அம்மாவுக்கு கொல்லி வச்சு அம்மாவுடைய மோட்ச தீபம் ஏற்றி அம்மாவுக்கு சாந்த சமாதானம் அடைய எல்லாம் வல்ல அண்ணாமலையார்ட்ட வேண்டிக்கிறேன். அம்மாவுக்கு ஐயனுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய தாய் தந்தை கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ராமனுக்கு கோடி நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். ஹரே ராமா ஹரே ராமா ராம் ராம் ஹரே ராம் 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 ராம். ஓம் நமச்சிவாய். ஹரி ஓம்.
இப்போ இறந்தவங்க பேர் தாரா கௌரி பிரேம்ஜி ஜோலாபுரா. இவங்க வந்து பிறந்தது பாகிஸ்தான். தேச பிரிவினும் போது அவங்க குஜராத்துக்கு வந்தாங்க. அவங்க குஜராத்தி பை பர்த். அதுக்கப்புறம் வந்து பாம்பேயில் அவங்க இருந்தது, டீச்சராக வேலை செஞ்சாங்க. காந்தியடிகளுடைய சத்தியாகிரகத்தில் அவங்களும் பங்கெடுத்திருக்காங்க. அப்புறம் நாங்கள் சென்னைக்கு வந்தோம். அவங்க கல்யாணம் பண்ணிக்கிடல. என்னுடைய வீட்டுக்காரருடைய அத்தை, வீட்டுக்கார கூட அப்பா கூட பிறந்த ஒரு சகோதரி, அவங்க தான் என் வீட்டுக்காரரை வளர்த்தது. நாங்கள் எங்கே இருக்கோமோ எங்கள் கூடயே தான் அவங்க இருந்திருக்காங்க இன்றைக்கி வரைக்கும். நாங்கள் அண்ணாமலையாரை நம்பி திருவண்ணாமலை வந்துட்டோம். எங்கள் கூட திருவண்ணாமலை வந்தாங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. எங்களுக்கு என்ன திக்கு தெரியாமல் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அப்போ எனக்கு மணிமாறன் தம்பி பற்றி ஏற்கனவே தெரியும். அவர் தான் ஞாபகத்துக்கு வந்தார். காலையில் ஃபோன் பண்ணேன். ஆனால் நான் சந்தேகத்திலே இருந்தேன், அவர் கிடைப்பாரா என்ன லைனில் வேறு ஏதாவது ஊருக்கு போவாரா அப்படின்னு நினச்சேன். ஆனால் அண்ணாமலையார் புண்ணியத்தில் அண்ணாமலையாரே அனுப்பி வச்ச மணிமாறன் மாதிரி இன்றைக்கி வந்து எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு.